இதுதான் கேட்லேருந்து வருவாங்க பாருங்க.
பார்க்குறேன்.
அதுமா இப்படி வாங்கல.
காட்டு நான் பிடிக்கிறேன். வச்சுக்கோ. பேச மாட்டேன். ஹாய். நான் தான் ஃபஸ்ட் போவேன். நீ
மரம் இவ்வளோ பெருசா
நாங்கெல்லாம் இருக்கும்போது இவ்வளோ இவ்வளோ தூரம் தானே இருக்கும். இப்போ எவ்வளோ.
கேட்டு வேரோட பிடுங்கிட்டு போயிருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட மரம் பாருங்க.
அன்பாத்ம சொந்தங்க, ஆள் இல்லாமல் கிடப்பதுனால
இதுதான் எங்களோட பாத்ரூம். பாத்ரூம் பாருங்க எவ்வளோ அடைஞ்சு கிடக்குது
கதியற்றி கிடக்கும். எல்லாம் பாத்ரூம் கதவெல்லாம் பிடுங்கிட்டு போயிருக்காங்க.
பாருங்க. புடுங்கி எல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க.
இதுதான் பல கஷ்டப்பட்டு நான் தொட்டியை கட்டினேன் வரப்போகிற மக்களுக்கு குடிநீர் என்பதற்காக.
எல்லாமே உடச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க.
அமைதியாக இருக்கு. குடிநீருக்காக பாருங்க, மரங்கள் ஒன்றொன்றும் எந்த அளவுக்கு வளர்ந்து இந்த மரமே இதுக்கு வந்து நிழல் கொடுத்துருக்கு கொடை போல். இவ்வளோ பெரிய ஒரு அமைதியான ஸ்தலம்.
ஆனால் இங்கே யாருமே இல்லை.
இந்த ஸ்தலத்தில் வந்து கேட்டை உடச்சி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது கூர்மையை அப்புறம் காட்டுறேன். இதுதான் நம்ம கேட்டில் வந்து ரெண்டு நாகங்களை வச்சுருப்போம். இந்த இடத்துல தான் ஆதியில் அம்மா அவர்கள், அதாவது ஆதி சிவன் ஆதி நந்தி என்னவோம் இல்லையா, அது போல் ஆதியில் இங்கே வந்து பல முனியவர்கள், அதாவது சித்தர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இஸ்லாயத்தின் மத மார்க்கம் பிரகாரம் இங்கே வந்து பாபாஜி அவர்கள் வந்து இங்கே தவம் புரிந்திருக்காங்க. அதுக்கான அடையாள மலை இருக்குது. பஞ்ச பாண்டவர்கள் வந்து வனவாசம் செல்லும் காலகட்டத்திலே அவர்கள் தன்னுடைய வனவாசம் செல்லும்போது நம்ம காஞ்சிபுரத்தை நாடி சென்று கொண்டு இருக்கும்போது இந்த மலை மீது வந்து அமர்ந்ததாக ஸ்தல வரலாறு. இது வந்து கல்வெட்டு பரம்போக்குன்னு பெயர் பெற்றது. ஆனால் இந்த இடத்துக்கு சுமார் ஒரு 18 ஆண்டுகளுக்கு முன் வந்து இந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து இந்த இடத்துல பல நன்மைகளும் நற்காரியங்களும் இந்த இடத்தில் நடைபெற்றுள்ளது. அதற்கு உலகம் முழுவதும் உள்ளவர்கள் பார்த்திருப்பீர். இந்த மாதிரி ஒரு புனித ஸ்தலத்தை இங்குதான் தேங்காய் வைத்தா தானாக உடையும் அதிசயங்கள் நடக்கும் ஸ்தலம். எப்படி தேங்காய் தானாக உடையும் என்று சொன்னால், அன்பு ஆத்ம சொந்தங்களே, உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும், அதாவது செய்வின கோளாறு, கண் திருஷ்டி, அப்புறம் ஏவல், பில்லி, சூனியம், இப்படி உங்களை வந்து ஆதியிலே முடக்கியிருந்தால், வயிற்றில் மருந்து போட்டு வசியம் செய்திருந்தால், இந்த ஸ்தலத்தில் வந்து நீங்க கைகள் வைத்தால் பாருங்க, குறிப்பாக அந்த இடங்களில தான் உண்மையான அதிசயங்கள் நடந்தது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் இரண்டு கரங்களையும் பூமியில் அழுத்தி வைத்தால், அதாவது நீங்கள் என்ன வெயிட் இருக்கிறீர்களோ உங்களுடைய எடை எவ்வளவு இருக்கிறது அதற்கும் மேலேயாகவும் நீங்கள் அழுத்தி பிடித்தாலும், இந்த நான் சொன்ன, அதாவது இதற்கு முன்பு சொன்னதைப் போல செய்வின, சூனியம், காத்து, கருப்பு, பில்லி, ஏவல், கருண் திருஷ்டி, அப்புறம் வயிற்றுல மருந்து போட்டு உங்களை அழிக்க செய்திருப்பது இத்தனையும் வந்து நீங்க பூமியில் கை வைத்தால் உங்கள் கை சேரவே சேராது. பூமிக்குள்ளிருந்து பூமாதேவி ஏதோ ஒன்று உரிவாள். இது போல இங்க ஒரு மகான்களுடைய சக்தி. அப்படி எதுவுமே இல்லாமல் நீங்கள் நலமாக வளமாக இருக்கிறீர்கள். உங்களுடைய காலகட்டம் ஏன் இப்படி பாவ மோட்சத்தினால் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது? அது இந்த ஸ்தலத்தில் வந்தால் நடைபெறும் என்று இருந்தால் நீங்கள் வைத்த கை தானாக சேரும். அதுக்கு இப்போ நான் வச்சு காட்டுறேன் உதாரணம். இந்த இடத்தில் மகிமை இது இன்னும் கட்ட முடியாமல் இருக்கிறது. நான் ஏதோ ஒரு பிரார்த்தனை நினைத்துட்டு நான் பூமியில வைக்கிறேன். அது நடப்பதாக இருந்தால் என் கை சேரும், நடக்காவிட்டால் சேராது. நமச்சிவாய. கோயில் மணி அடிக்கிறது. அன்பு ஆத்ம சொந்தங்களை, நான் ஒரு பிரார்த்தனை வைக்கிறேன். வனக்குழந்தை காளி அம்மன் 7 வருடத்திற்கு முன்பு இங்கே வந்து திருவண்ணாமலையிலிருந்து அமர்ந்திருந்தால், மீண்டும் இந்த 7 வருடம் கழித்து இங்கிருந்து திருவண்ணாமலைக்கு சென்றிருக்கிறார். 23/10/2025 வியாழக்கிழமை அன்று. அங்கத்தான் அவள் உட்கார வேண்டும் என்பது சத்தியம் சாத்தியம் என்றால் என் கை வைத்தவுடனே சேரணும்.
இப்படிதாங்க அன்பாத்மா சொந்தங்களே, நான் நினச்சி இன்னொரு பிரார்த்தனை நினச்சிட்டு வைக்கிறேன். அது 18ஆம் படி கற்பனை வந்து அங்கு திருவண்ணாமலையில் பிரதிஷ்டம் செய்ய சொல்லியிருக்காங்க. அதான் தென்காசியில இருந்து தான் 18ஆம் படி கருப்பை வரணும்னு நினச்சிருக்காங்க. அதுவும் அங்கு தான் திருவண்ணாமலையில் வைக்கலாமான்னு இங்கே கேட்டுடலாம். இந்த அதிசயங்கள் தான் இங்கே நடக்கிறது. இப்போ ஒரு சிறு குழந்தையை உட்கார வைக்கிறேன். அவங்களுடைய கனவு டாக்டராக படிக்கணும்னு. அது உண்மை என்றால் அந்த குழந்தையின் கை சேரும். அது டாக்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா கை சேராது. அம்மா வாடாங்க, இங்கே உட்காருங்க. கண்ணை மூடி வச்சு கை வைங்க. நல்லா ஒரு வேண்டுதல் நினச்சிக்கிட்டு இந்த எக்ஸாமில் நல்லா பாஸ் ஆகணும்னு வை. அந்த கைகளை மட்டும் பாருங்கள். அதிசயம், கண் கலங்கி குழந்தைக்கு பாருங்க. அந்த ஒரு ஆர்வத்துல அந்த குழந்தைக்கு தெரியாது, கண் கலங்கிடுச்சு பாருங்க. அது என்ன நினைச்சிட்டு வச்சுதா
எக்ஸாமில் பாஸ் ஆகும்.
பாருங்க, கண் கலங்குது குழந்தை. எக்ஸாம்ல இப்ப வர இந்த பெரிய எக்ஸாம்ல என்னம்மா படிக்கிறீங்க?
டாக்டர்.
இல்ல என்ன படிச்சுட்டு இருக்கீங்க இப்போ?
கம்ப்யூட்டர்.
என்னடா கிளாஸ் படிக்கிறீங்க?
தேர்ட்.
தேர்டு ஸ்டாண்ட் படிக்குது. சைத்தானியா ஸ்கூல்ல ரேங்க் ஸ்டூடெண்ட்ஸு, நல்ல ஒரு ரேங்க் ஸ்டூடெண்ட்ஸு. மேக்ஸில் வந்து பிரில்லியன்ட் இவங்க. நல்ல ஃபஸ்ட் ரேங்கடா, எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் ரேங்க். ஒரு பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்ஸு, நல்லா படிக்கக்கூடிய அழகு நிறைந்த குழந்தை. இந்த பாபாவுடைய வரத்தால் பிறந்த பிள்ளை தான் இவ. இப்போ வந்து இவ அவங்க அம்மாவை சொல்லி கொடுக்க அழைக்காமலேயே இவங்க மம்மியை இவங்களே அச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த முறை அவங்க எப்படி ஸ்டடி இருக்கென்பதை பார்க்கலான்னு இவங்க மம்மி சொன்னாங்க. அதே போல் இப்போ அதை நினச்சி கை வச்சதாடா, அது வச்சது குழந்தை வச்சு 5 நிமிஷத்துலேயே அந்த கைகள் வந்து சேர்ந்து விட்டது. இன்னொன்று நான் மூணாவது நபரையும் அவங்க மனசில் இருக்கிறது நினச்சிட்டு உட்கார வைக்கிறேன் பாருங்க. இது ஒரு அற்புதம். ஐந்து. அதனால் அவங்க மனதுக்குள்ளே ஏதாவது இருக்கும் இல்லையா, படிப்பை பற்றி இருக்கலாம், இல்லை சிந்தனை வேற ஏதாவது இருக்கலாம். அதுக்காக இவங்க வைக்கிறாங்க. இவங்களது கண்டிப்பாக வந்து அந்த கைகள் சேர்ந்து விட்டால் இவங்க நினச்சது நடக்கும். ஏன்னா இந்த ஸ்தலத்தின் பெருமை அது.
கைகளை காட்டுங்கம்மா, கைகளை எடுங்க நல்லா. நம சிவாயா. பாருங்க, இந்த புள்ள என்ன நினச்சி வச்சுதுன்னு தெரியல, ஆனால் இவங்க நினச்சதும் நடக்கும். சரிங்களா? இப்படி ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை வந்து நான் நடத்திக்கிட்டு இருந்தேன் சுமார் ஒரு 21 வருடத்திற்கு முன்பு. ஏண்டா 21 வருடத்திற்கு முன்பு. ஆனால் அதர் வரைக்கும் திருவண்ணாமலையில் இருக்கும் பரம்பொருள் என்னை அங்கே வைத்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதினால் இப்போ இங்கு மஸ்தானி அம்மாவாக இருந்த நான் அங்கு மாதாஜி அம்மாவாக நாகம்மாவாக மக்களுக்கு பிரதிபலிச்சிட்டு இருக்கிறேன். இது அற்புதமான ஸ்தலம். இங்கே வந்து வரணும் என்ன கண்டிப்பாக நாகதோஷங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம். இங்கே வரணும் என்னால் உங்களுக்கு விட்ட குறை தொட்ட குறை என்று அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு சிவன் அருள் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ஸ்தலத்துக்கு வர முடியும். இங்கு வந்து பயங்கரமான சக்தி இருக்கு. தேங்காய் வந்து பூமியில வைத்தா தேங்காய் தானாக ஒடியும் ஸ்தலம். இதுக்கு வருபவர்கள் கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணலாம். இங்க வரணும் என்று நீங்க மனதில் நினைத்தாவே அன்று நீங்க நாகத்தை நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு தருணம் உருவாகலாம். கனவுல நாகங்களை பார்க்கலாம். அப்படி நடந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இங்க அழைப்பு இருக்கு என்பது இது சத்தியம், சத்தியம், சத்தியம். நம சிவாய. அப்படியே நம்ம ஆலயத்தை பாருங்க. பட் அப்படியே ஃபுல்லாக பேக் எடுத்து மேடம் சரி போட்டுக்கிட.
ஸ்டாப் பண்ணிட்டா.
இதெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு.
ரியல் is vibrating.
சுமார் வந்து நான் இந்த இடத்துக்கு 7 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ வந்திருக்கிறேன். இங்கு மனம் நொந்து ஒருவரும் இங்கே வந்து ஒரு உதவி செய்யாமல் போனதுனால் இங்கேருந்து மனம் நொந்து போய்விட்டு இங்கே எவ்வளோ சேதமாயிருக்கு, எவ்வளோ நன்மைகள் செய்திருக்கிறேங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். செருப்பு போட்டு வாடா.
ஆன்ல தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், காமிச்சிட்டே வாங்க. இதெல்லாம் வந்து உட்காந்து தேங்காய்கள் வைத்த இடம். இது பாருங்க எப்படி ஆயிருக்கு.
ஆ ஆ என் செருப்பு.
Nothing, nothing. இது கல் சிதைக்கு எடுக்கப்பட்ட கல்வெட்டு. சுமை செருப்பட்டிருக்கியா? ம். இதுதான் நம்ம ஆதிஸ்தலம். இதுதான் வந்து அற்புதமான ஒரு மலை. இதெல்லாம் நம்மளுடைய ஸ்தலத்தின் இடம்தான். பாருங்க.
Capture. We also capture.
பூட்டு எடுத்துட்டோங்க, வர முடியுமாடா?
ம். கேமராமேன் பார்த்து நீங்கள் பல்ட்டி அடிக்கிறது நம்ம இப்போ கேமராவே உடைக்க போறீங்க.
I saw that. I saw that. Jua. Jua. ये जुआ. बुई पड़ता बुई बुई. I don't take care, take care.
இதுதான் குளம் அமைக்க போகிறோம்.
மீன் பிடிச்சிருக்கா?
கால் வைக்கலாமா?
பார்த்து
தொம்மை பிடி ஆள் பூட்டு போட்டு தானடா இருக்கு. நான் ஒட்டிங்க பர்ப்பில.
பாருங்க, நம்ம ஆதியில் 60 ஆண்டுகளுக்கு முன்பு நான் வாழ்ந்த ஸ்தலம். அம்மாவை பருவ பெரிய இடுற அந்த மரம் எல்லாம்.
யார்
இதுதான் நம்ம ஆதி ஸ்தலம்.
அது மேலே பேக்லேருந்து பண்ண
அந்த சாவி பெரிய இதுதாங்க நம்ம ஆதி ஸ்தலம். சாவி எடுமா,
இதுல இருக்கே.
சாவி எடுமா, திறக்கிறதுக்கு
சாவி இருக்கே அதுல.
திறக்கிறதுக்கு சாவி எடுமா. இதுதாம்மா நம்ம ஆதி ஸ்தலம்.
மென்டல். மக்கே ஐயா.
ஸோ.
என்னடி இது? எந்த சாவி எடுத்து போட்டு வந்தேன்னு பெருமையாக சொன்னான்.
ரூம் நம்பர் வந்து 919. வந்தா இந்த ரூம் நம்பரை பார்த்து திறங்கள்.
நம சிவாய. நம சிவாய.
எங்க இருக்கு?
ஸ்டாப். இதுதாங்க நம்ம ஸ்தலம். நாம் வந்து 25 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த இந்த ஸ்தலம்தான். நாகக்கோட்டை ஆத்மலிங்கம் கட்டணும் என்று பரம்பொருள் எனக்கு கொடுத்த உத்தரவு. ஆனால் இது அடைச்சி வச்சு போய் எப்படி இருக்கு பாருங்க. இங்கே சிலை இருந்தது, இப்போ தான் அது எடுத்து போயிருக்கோம். டெக்ஸ் எல்லாம் இருக்கே வாங்க, பெரிய டெக்ஸ். பாத்ரூம் கதவு ஒன்றுக்கு மேலே உள்ளே வச்சுருக்காங்க.
பொம்பளைங்களே காணோம்.
இதுதான் நம்ம வாழ்ந்த ஸ்தலங்க. அம்மா
ஸ்டார்ட் பண்ணிட்டா.
போட்டு கொடுமா.
கொடுத்துடலாம்.
எவ்வளோ எவ்வளவோ இடங்களுக்கு மக்கள் எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஒரு இடத்திற்கு பெரிய ஒரு உதவி செய்தால் இது பெரிய ஒரு ஆசிரமமாக நான் கட்டி விடுவேன். இங்கே இந்த ஆசிரமத்தில் பல ஆதரவற்றவர்களுக்கு வாழ வைக்கும் ஒரு இடமாக இது கட்டி முடிப்பேன். உதவி செய்யுங்க. நம சிவாய. மன வேதனையாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. நல்லா
ஸ்டாப் பண்ணிட்டா? ஸ்டாப் பண்ணிட்டா?
ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதாங்க எல்லாம் மூடி வச்சுருக்கேன். இது வந்து பெருசாக ஒரு ஆசிரமமாக பண்ணணும். என்னுடைய எதிர்கால கனவு என்னவென்னா, இந்த இடத்த வந்து பெரிய ஒரு ஆதரவற்ற அனாதை இல்லம் கட்டணும்னு ஆசை. அதற்கு நீங்கள் தான் சப்போர்ட்டிங் பண்ணணும். திருவண்ணாமலையில் இருக்கிறது பாதாள நாகக்கோட்டை குபேர விநாயகலிங்கம். இந்த இடம் வந்து ஒரு பெரிய ஆதரவற்ற அனாதை இல்லமாக கட்ட இருக்கேன். அதுக்கு உதவி செய்யுங்க. அவ்வளோதான். அப்படியே என்ன சேர்த்து அந்த பவுண்ட்ரியிலேருந்து அப்படியே நம்மளுக்காங்க. இந்த கடைசி மரம் தெரியுது பாருங்க, அங்கேருந்து இந்த இதெல்லாம் நம்மது. இன்று வந்து 26/10/2025. அப்படியே பாருங்க, காடு. வாடா.